வணக்கம்.
என்னுடைய பொன்னாங்காணி இவ்வளத்துக்கு வளர்ந்துருக்குது. பெரிய சாடியில் தான் நான் வளர்த்து வச்சிருக்கேன். நான் இதை இன்றைக்கு நான் சமையலுக்காக இந்த பொன்னாங்காணி இன்றைக்கு வெட்ட போகிறேன். இவ்வளவு பெருசாக வளர்ந்துருக்குது. ஒரு ஒரு பிடி அளவுக்கு இவ்வளத்துக்கு வளர்ந்துருக்குது. இதுக்குள்ள இடையிடையே எனக்கு செவ்வந்தியும் வந்து வளர்ந்துருக்குது. நான் இந்த பொன்னாங்காணி வெட்டைக்குள்ள எப்போவுமே இந்த ஒரு தண்டை விட்டுத்தான், ஒரு தண்டுன்ற ஒரு கணக்கை விட்டுத்தான் நான் இதை எப்போவுமே முறித்து வெட்டி எடுக்கிறேன். நான் இப்படி இப்படித்தான் நான் அதை முறித்து வெட்டி எடுக்கிறேன். என்றால் இந்த அடுத்த இதிலிருந்து அடுத்த கணக்கிலிருந்து புது குருத்துகள் வந்து திருப்பியும் அது படர்ந்து வளரக்கூடியதாக இருக்கும். அதனால் நான் இப்படி தண்டை விட்டு தண்டை விட்டு தான் நான் க ஒவ்வொரு கணக்குக்குள்ளேயும் தான் நான் இதை வெட்டி முறித்து முறித்து எடுக்கலாம். முறிச்சும் எடுக்கலாம், வெட்டியும் எடுக்கலாம். இது பிஞ்சு தடலை தண்டண்டபடியாலைக்கு நான் இதை முறித்து முறித்து தான் எடுக்கிறேன். இன்றைக்கு சமையலுக்கு எனக்கு தேவையான பொன்னாங்காணி எடுத்துக்கொண்டிருக்கிறேன். இன்றைக்கு இது வளர்க்குறது சரியான சுலபமான முறை. இதில் எடுக்கிற இந்த தண்டில் ஒரு சின்ன தண்டை எடுத்து நாங்கள் தண்ணிக்க வச்சு விட்டோம்னு சொல்லி சொன்னால் திருப்பி நல்லா கெதியாக வேரோடும். வேரோடிச்சுன்னு சொல்லி சொன்னால் நாங்கள் ஒரு அஞ்சு பத்து நாளையில் நாங்கள் திருப்பி வேறு இடத்த இதை மண்ணுக்கு தாட்டி விட்டோம்னு சொல்லி சொன்னால் இது நிறையா பெருசாக படர்ந்து வளரும். இது நான் ரெண்டு தண்டு தான் இது நட்டது. இவ்வளவு நிறைய பொன்னாங்காணி எனக்கு கிடைச்சிருக்குது. இன்றைக்கு சரியான சந்தோஷம். நல்லா பச்சை பச்சை பசையிலன்னு இருக்குது. நான் முழுக்கவும் இன்றைக்கு வெட்டி எடுத்து சமையலுக்கு எடுக்க போகிறேன். இன்றைக்கு வெள்ளிக்கிழமை தானே, அப்போ வெள்ளிக்கிழமை சமையலுக்கு இன்றைக்கு பொன்னாங்காணி வரைய தான் வறுக்கிறதுக்கு இந்த பொன்னாங்காணியை நான் இன்றைக்கு பிடுங்கி கொண்டு இருக்கிறேன்.
பொன்னாங்காணி எங்களுக்கு இன்றைக்கு சந்தோஷமாக பொன்னாங்காணி வர வறுக்கிறதுக்கு அல்லது வெள்ளைக்கறி வைக்கலாம். இன்னும் நான் யோசிக்கல. இருந்தாலும் வெட்டிட்டன் நல்லா பச்சை பசையிலாண்டு நல்லா குரு குருத்திலேலாக இருக்குது. மரவேலையாக நிற்கிது. தண்ணியெல்லாம் வெட்டியாச்சுண்டு பிரச்சனை இல்லை. அடுத்த குருத்துக்கள் இந்த ஒவ்வொரு கணக்குகளாலையும் இந்த ஒவ்வொரு கணக்குகளாலையும் அடுத்தடுத்த குருத்துகள் வரும், வளரும். இது ஒரு சுல சரியான சுகமாக வளர்க்கக்கூடிய மரம் இது. நீங்களும் நீங்கள் பொன்னாங்காணி சமையலுக்கு வாங்கினீங்கன்னு சொல்லி சொன்னால் அதில் சின்ன தண்டி எடுத்து நட்டு விட்டீங்கன்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு நிறைய
பூ தெரியுது உங்களுக்கு. குட்டி சின்ன பூ தான் பூத்துருது தான் அவற்றை பூ. இது நான் பூக்கள் சின்ன பூக்கள் பூத்திருக்குது. அதை நான் பூ பூத்த பிறகு தான் நான் இந்த வைக்கிறதுக்காக தண்ணி விட்டு இப்படியே வச்சேன்னு சொல்லி சொன்னால் பதினஞ்சு இருபது நாளையில் எனக்கு புதிய வேர் விட்டு கொண்டிருக்கு. நான் அதை பிறகு வேறு சாடியில் திருப்பி நடலாமென்று யோசித்து நான் இந்த தண்ணியை விட்டு பாருங்க. நான் இது சமையலுக்காக பாவித்த பொன்னாங்காணி தண்டுகளை ஒரு கிளாஸில் தண்ணி விட்டு நான் இந்த கிளாஸுக்குள்ளே போட்டு வச்சேன். நான் அதை எட்டு நாளையில் எனக்கு இவ்வளவு வேர்களும் விட்டுருக்குது. நான் இனி இதை ஒரு மண் சாடியில் தாட்டு விட்டேன்னு சொல்லி சொன்னால் எனக்கு பொன்னாங்காணி மரம் மரமாக வளர்ந்து விடும். ரெண்டு கிழமையில் நாங்கள் இதை நாங்கள் தேவைன்னு சொல்லி சொன்னால் பாவிக்கக்கூடியதாக எடுத்து வெட்டி பாவிக்கக்கூடியதாக இருக்கும்.